வணக்கம் மக்களே, ஜீ தமிழ் நடத்தும் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க தேவயானியுடைய மகள் இனியா ராஜ்குமாரன் அவர்கள் வந்து பாட்டு பாடி வராங்க. அந்த நிலையில வந்து ராஜ்குமார் தன்னுடைய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்ட ஒரு செய்தி வந்து இப்போ வைரலாகிட்டே வருது. அதாவது வந்து தேவயானிக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரியான அவஸ்தை ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த நிலையில வந்து திருமணத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம், குழந்தையே வேணாம், ஏற்கனவே இந்த உலகத்தில் பிறந்து நாம கஷ்டப்படுற நாம நமக்கு எதுக்கு குழந்தைங்க, உனக்கு நீயும் எனக்கு நானும் ரெண்டு பேரும் நமக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குங்கிற மாதிரி நம்ம வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ராஜ்குமார் அவர்கள் நினைச்சதாகவும், தேவயானி அவர்களுக்கு மறுத்து தெரிவித்து வேண்டாம் நமக்கு குழந்தைகள் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் அந்த நிலையில வந்து எங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கும்போது நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா அவங்க ஏறாத கோயில் இல்லை, இறங்காத கோயில் இல்லை, அந்த அளவுக்கு எல்லா கோயில்களையும் ஏறி இறங்கி வழிபட்டு வந்தோம். அந்த நிலையில வந்து தேவயானி அவர்கள் ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலில் வேண்டுனாங்க. அந்த வேண்டுதலுக்கு இணங்க வந்து எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப தன்னுடைய கடந்த கால நினைவுகளை வந்து மனமுருகி சொல்லியிருக்கிறார் ராஜ்குமார் அவர்கள். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய்.